வணக்கம் மக்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம birth certificate download பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இப்போ வந்து நீங்கள் கூகுளில் வந்து crstn.org அப்படி சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்பேஜ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு பதிவு, பர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்ட்ரேஷன், அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட ஒரிஜினல் வெப்சைட்டு. Birth certificate இல்லை டெத் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறது இங்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது உங்களுக்கு தேவைப்படாது. நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் எதுவும் கொடுத்து லாகின்லாம் பண்ண தேவையில்ல. டேரெக்டாக நீங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் டவுன்லோட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பர்த் ஆர் டெத் சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிங்கன்னா டெத்து போங்க, birth certificate download பண்ணிங்கன்னா பர்த் போனாங்க. நான் இப்போ பர்த் போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா RCH ID அப்படி சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு புக்கு கொடுப்பாங்க. அந்த RCH ID இங்கே நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா இங்கே எதுவுமே கொடுக்க தேவையில்ல. இந்த RCH ID கொடுத்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்து இங்கே கீழே தெரிகிற நம்பரை இங்கே பாக்ஸில் கொடுத்து வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான birth certificate இங்கே கீழே காமிக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு RCH ID உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இங்கே காட்டுற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிங்கன்னா இங்கே உங்களுக்கு birth certificate காட்டுறோம். இது வந்து பாப்பா எந்த ஜெண்டர், ஃபீமேலா மேலா சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்டில் பாப்பா பிறந்தது அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்துச்சு, இல்லை ஹோமில் பிறந்துச்சா, இல்லை வேறு எங்காவது பிறந்துச்சா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாப்பா எந்த டேட்டில் பிறந்துன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், ஜஸ்ட் இது வந்து ஜஸ்ட் ஒரு வெரிஃபிகேஷனுக்கு தான். உங்களோட மொபைல் நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா கீழே ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. கொடுத்தீங்கன்னா இங்கே நம்பர் வெரிஃபைன்னு வந்துடும். இங்கே கீழே இன்னொரு நம்பர் தெரியும், அந்த நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அந்த நம்பரை என்டர் பண்ணிவிட்டு வியூ கொடுத்துருங்க. வியூ கொடுத்துட்டு கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் கீழே இருக்கும். இதுதான் உங்களோட சர்டிஃபிகேட். சைல்டு நேமு என்ன, செக்ஸு, டேட் ஆஃப் பர்த் என்ன, ஃபாதர் நேம் என்ன, மதர் நேம் என்ன, ரிஜிஸ்டர் பண்ண டேட் என்னன்னு சொல்லி காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர்னு சொல்லி இங்கே ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் வரும். அது லிங்க், அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான birth certificate இங்கே டவுன்லோட் ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களோட birth certificate இங்கே டவுன்லோட் ஆகிடுச்சு. இதில் நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இது கவர்மெண்ட்டோட ஒரிஜினல் birth certificate. இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பாவோட எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். அவங்களோட அட்ரஸ், ஃபாதர் நேம் என்ன, மதர் நேம் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே இருக்கும். இதை நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். Thank you மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.